நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பழைய துணி கிழிஞ்சி போச்சு அப்படின்னா, புதுசாக இருந்தாலும் பழசாக இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு ட்ரெஸ்ஸு திடீர்னு எதுலேயோ மாட்டி கிழிஞ்சி போச்சு அப்படின்னா நம்ம பதற வேணாம். நம்ம அதை எப்படி நம்ம ரஃப் அடிக்கலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், நல்ல ஒரு குர்த்தி தான். கை இந்த பக்கம் எவ்வளோ நல்லா இருக்குது. இதில் மாட்டி கை கிழிஞ்சி போச்சு பாருங்கள். இதை நம்ம அப்படியே இல்லாமல் எப்படி ரஃப் அடித்து தையல் தெரியாத மாதிரி தைக்கலான்றதை பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கிழிஞ்சு போயிருக்கு பாருங்கள். இதை கையை நம்ம ஜாயிண்டாக இருக்கிற கையை நம்ம பிரித்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் ஒரு 4 இன்ச் அளவுக்கு கை ஓரத்தில் பிரித்து விட்டுக்கலாம். ஏன்னா தையல் அடிக்க முடியாது நம்மளால் பிரித்து. அதனால் கொஞ்சமாக பிரித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. ரஃப்பாக இருந்தது துணி அப்படின்னா நீங்கள் வெறும் பேப்பர் மட்டும் வச்சு நம்ம அடிச்சிடலாம். ரொம்ப கிழியாமல் ஒரு கோடாக இருந்ததுன்னா ஒரு பேப்பர் வச்சே நம்ம அடித்து எடுத்துடலாம். இது நைஸாக இருக்கிறதுனால துணி நம்ம பேப்பர் வச்சு அடித்தாலும் தையல் வந்துடும், துணி மக்கினது பிஞ்சிரும். அதனால் ஒரு பேப்பர் மேலே ஒரு வேஸ்ட் கிளாத்தை வச்சுக்கோங்க. வச்சு அப்படியே அதை தச்சுக்கோங்க. இதை மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான நூலை போட்டுக்கோங்க. மிஷினில் பேப்பர் அடியில் இருக்கிற மாதிரியும் இந்த கிளாத் மேலே இருக்கிற மாதிரி வைங்க. இந்த கிழிஞ்ச பகுதியை இதை நம்ம அடியில் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி இந்த கிழிஞ்ச பகுதியில் வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ஒரு கிழிஞ்ச ஷேப்லேயே தையல் போடுங்க. எப்படி போடுறது பாருங்க. இந்த கிழிஞ்ச துணி எப்படி இருக்கோ இதை அழகாக கூட்டி வச்சு அதுக்கு மேலேயே தையலை போட்டுக்கோங்க. எந்த எந்த ஷேப்பில் கிழிஞ்சு இருக்கோ அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, இதில் துணியே காணோம். கிழிஞ்ச துணியே நூல் பிரிஞ்சு வந்துருக்கு. நம்ம அதையும் அப்படியே அந்த ஷேப்லேயே வச்சு அடிச்சுக்கோங்க.
இப்போ இதுக்கு நேராக கொண்டு வந்துட்டு அப்படியே ரஃப் தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக நம்ம தச்ச இந்த பக்கம் அந்த பக்கம் தையலை தாண்டி நம்ம ரஃப் தையல் போடணும். நல்லா கையை அப்படி ஃபிட்டாக வச்சுக்கோங்க, துணி சுருங்காத அளவுக்கு. கீழே தையல் போட்டால் அதனால சுருங்காது. அப்படியே நெருக்கமாக ஒரு ரஃப் தையல் போடுங்க. திரும்பி இந்த கிழிஞ்ச பகுதியில் வந்துட்டு நல்லா அதே மாதிரி ரஃப் தையல் கொடுத்துடலாம். துணி இல்லாத இடத்த இந்த மாதிரி குறுக்கு நெடுக்கமாக தையல் போட்டுக்கோங்க. இந்த இழையே துணி மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி ஆயிடும். சரியா? தையல் அடித்து முடிச்சாச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா சுருக்கமே இல்லாமல் நீங்கள் ஒரு கரெக்டான கலர் நூலை கொடுத்து அடிக்கும்போது உங்களுக்கு அடித்ததே தெரியாது. பாருங்கள், ஒரு சுருக்கம் கூட இல்லை. பாருங்கள், இந்த நூலெல்லாம் கட் பண்ணிவிட்டு திருப்பி பாருங்கள். அப்படியே பேப்பரை நம்ம இதை வைக்கிறது பதில் இந்த துணியை திட்டமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க பேப்பரோட சேர்த்து. இந்த பேப்பர்லாம் பிச்சு எடுத்துக்கலாம். துவைச்சாலே போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு சுருக்கம் இல்லாமல் இந்த கையை பாருங்கள். உங்களுக்கு இந்த சுருக்கம் இல்லாமல் பாருங்கள் கைக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.